இன்னைக்கு சாட்டர்டே விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி ரவுண்டுக்காண்டி ஸ்பெஷலாக வந்து ஒரு குறும்படம் போடுறதா ஒரு தகவலுமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன்ல எல்லா வாரமும் வந்து டபுள் எவிக்ஷன் தான் இருக்கும் போல இருக்கு. தொடர்ந்து 2 வாரங்கள்ல பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் தான் இருக்க போகுது. 1 இல்லை 2 அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். கண்டென்ட் இருந்தாவே இவர்கிட்ட இருந்து ஒண்ணுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. விஜய் சேதுபதிட்ட இருந்து அது ஆமா தானே இல்லை தானே, நான் சொன்னா பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசவே விட மாட்டாரு, கடந்து போயிடுவாரு. கட் பண்ணது ஜம்ப் பண்ணது நம்மளுக்கே நல்லா தெரியும். இந்த இடத்துல ஒரு கட்டு வருது, இந்த இடத்துல ஒரு பாஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். கண்டென்ட் இருக்க வேண்டிய வாரங்கள் எல்லாத்துலயுமே சூற புலியா வந்து அவர் கிழிச்சு தள்ளிட்டாப்ல. கண்டென்ட் இல்லை வேற இந்த வாரம் என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு நம்ம சத்தியமா தெரியவே இல்லை. இந்த வாரம் இவங்கள தான் கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட்ல ஒரு கால்குலேஷன் இருக்கும். இவங்கள தான் கேட்கணும், இவங்கள தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த வாரம் விட்டுட்டு தேவையில்லாம வாண்டடா வந்து வண்டியில ஏறின மாதிரி பாத்தீங்கன்னா அமித்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவரை ஏன்டா அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த வாரம் ஏன்டா கானா வினோத்தை போட்டு அவர் ஒண்ணுமே பண்ணலையடா அப்படின்ற மாதிரி அடிச்ச மாதிரி இருக்கும். சாண்ட்ராட்ட போய் கெஞ்சி கூத்தாடி சாரி கேட்டுருங்க சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பாப்ல. அதெல்லாம் கண்டென்ட் இருந்த வாரம். கண்டென்ட்டே இந்த வாரம் கிடையாது. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி வீக் தான். அதுவும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, நம்ம பார்வதியோட அம்மா உள்ள வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கடைசியில் அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு போயிட்டாங்க. அதுவும் அந்த காலையில உட்காந்து பேசின விஷயங்கள்லாம் என்ன இது, எது பார்வதி எது பார்வதி அம்மானே தெரிய மாட்டேங்குது. இவங்க பாட்டுக்கு ஒரு பொண்ணுகிட்ட வந்து அவங்க பார்வதி பேசுறாங்க, அது அரோரா ஒரு விஷப்பாம்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கு இவங்க அம்மா என்ன சொல்லும், சரி அதெல்லாம் சொல்லாதம்மா, இது அவங்க அவங்க கேரக்டர் இதுதாம்மா, நீ அப்படி எதுவும் பேசாது. ஆமா ஆமா, இந்த ஊர்ல எல்லாம் உட்காந்து நாலு தெருல உட்காந்து நாலு கிழவிங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்ல, பாத்தியாடி அப்படின்ற லெவல்ல 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. ஊர்க்கிழவின்னு மத்தவங்கள திவ்யா சொல்றாங்க. ஊர்க்கிழவி யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அம்மா பொண்ணுக்கு தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கரெக்டா தான் இருக்கு. கரெக்டான ஜோடி செம, 2 பேரும் சேர்த்தே கூட பிக் பாஸ்குள்ள இறக்கி விட்டுருக்கலாம் அப்படின்ற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படின்னா எந்த விஷயத்த வந்து கேட்பார் அப்படின்னு என்னைய பொறுத்தளவு விஷயங்கள்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை. இப்ப ஒவ்வொருத்தர் ஃபேமிலில இருந்து வந்து ஒவ்வொரு ஒரு அட்வைஸை கொடுத்துருந்தாங்க, அதை பத்தி கண்டிப்பா பேசுவாரு. உங்க ஃபேமிலி வந்த பிறகு நீங்க என்னவா ஃபீல் பண்றீங்க அதை பத்தி கண்டிப்பாவே பேசுவார். பேசிட்டு ஒவ்வொரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் என்னவா ஏத்துக்கிறீங்க, இவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு வேணா சண்டை மூட்டி விடுறது வேணா பண்ணலாம். இப்போ சுபிக்ஷாட்ட வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவோட தம்பி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, சாண்ட்ராவை நம்பாத, பார்வதியை நம்பாத, சாண்ட்ரா பின்னாடி போயிட்டு உன்னை நாய் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதை பத்தியெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி இப்போ அந்த ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களா அதை எப்படிமா பாக்குறீங்க அப்படின்ற விஷயங்களை வந்து கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இவங்களை பத்தி சொல்லுங்கன்னு சொல்ல கேட்க மாட்டாரு. ஒவ்வொரு அட்வைஸா கொடுத்தாங்கல்ல அதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, உங்க கேமுக்கு வந்து எந்த அளவு இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து கண்டிப்பாவே கேட்பாரு. அதை வச்சு ஒரு எபிசோட ஓட்டிடுவார். அதுக்கப்புறமேட்டு டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுனால சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன், அப்புறமேட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஏன்னா இப்ப வீட்டுக்குள்ள வந்து 11 பேர் இருக்காங்க. 11 பேர்த்துல வந்து 2 பேரை தூக்குனாங்க அப்படின்னா 9 பேர்களோட அடுத்த வாரம் போவாங்க. அடுத்த வாரம் போன பிறகு அட்மிட் வீக் எவிக்ஷனு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் போனாங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பணப்பெட்டி ஒருத்தர் 2 பேர் எடுத்துட்டு போவாங்க. அப்புறமேட்டு இந்த ஃபைனல்ல போன தடவை ஜாக்லினை தூக்குனாங்கல்ல அந்த மாதிரி ஒன்று தூக்குவாங்க. அப்புறமேட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளவு காலியாக முடியுமோ அவ்வளோ வந்து காலியாயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு டாப் 5ல என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி திவ்யா அண்ட் வினோத் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்காங்க. பார்வதியா கமருதீன் இவங்க 2 பேரும் போறாங்களா ஜோடியா? அந்த 5வது பிளேஸ் யாருக்கு, கனிக்கா இல்ல சபரிக்கா இல்ல யாரு? விக்ரம் இந்த வாரம் போயிருவாரு, அவருமே இந்த வாரம் எவிக்ட், அண்ணன் தங்கச்சி 2 பேருமே எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ்மே இருக்கு. அதனால நம்மளுக்கு தெரியல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு நாள் வந்து டிஆர்பிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணானுங்க. ஆனா எதுவுமே வந்து விஜய் டிவிக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கொடுக்காம போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ரொம்ப எதிர்பார்த்து இந்த ஃபேமிலி டாஸ்க்லயாச்சும் ஒண்ணு எமோஷனா ஒண்ணு கன்வே பண்ணும், இல்ல ஒரு பிரச்சனையா ஒண்ணு கொண்டு போனானுங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கவே இல்லை. என்ன குமார் இந்த சீசனே முடிஞ்சு போச்சு அப்படின்ற லெவல்ல தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் விஜய் சேதுபதி கண்டென்ட்டே இல்லாத இந்த நாள்ல என்ன கேட்க போறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் அப்படி ஆச்சு அப்படின்னா யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும் 2 பேரு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.